ஒன்று பேதுரு ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனம் வாசிங்க.
தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள்.
ம்
ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான்.
அர்த்தம் என்ன? உங்க எதிராளி யாரு தெரியுமா? ஆவியா இருக்கக்கூடிய சாத்தான். அவனுக்கு வேலையே இச்சையை உங்களுக்குள்ள போட்டு கர்ச்சிக்கிற சிங்கம் போல விழுங்குறது, விழுங்குறது, கடிக்கிறதுன்னு சொல்லல. உள்ள விழுங்கப்பட்ட பிறகு நீங்க வெளியே வர முடியுமா? முடியாது. சாத்தான் அவன் இந்த உலகத்துக்குள்ள இருக்கிறான். அவனுடைய அவன் நம்முடைய எதிராளி, அவன் ஆவியா இருக்கிறான். அவன் அந்த ஆசையை உண்டாக்கிடுவான், அவன் அந்த இச்சையை உண்டாக்கிடுவான். இந்த உலகம் அவனுக்குள்ள இருக்கு, இச்சைனால் நிரம்பி இருக்கு. அவன் என்ன செய்வான்? இச்சைகளை கொண்டு வந்து அப்படியே உங்களை விழும்பிடும். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி ஒன்பது அதிகாரம் பத்தொன்பது வசனம் வாசிங்க. அங்க அந்த எதிராளி எப்படி வருவானா, வெள்ளம் போல. இப்ப சுனாமி வரும்போது அழகா போட்டோ எடுத்துட்டு இருந்தாங்க. கிட்ட வரும்போது அந்த மனுஷன் அப்படியே கொண்டு போயிட்டு, சரி ஒரு அழகான வீடு இருக்கு, அந்த வீட்டுக்கு மேல ஏறினா தப்பிடலாமாங்க, அந்த வீடையே கொண்டு போயிட்டு. அந்த அளவுக்கு ஒரு மனுஷனை அந்த மனுஷனுடையவைகள் எல்லாவற்றையுமே கொண்டு போகத்தக்கவாறு காட்டாற்று வெள்ளம் போல வரக்கூடியவன் தான் உங்க எதிராளி. வேதம் தெளிவா சொல்லுது, வாசிங்க.
வெள்ளம் போல் சத்துரு வரும்போது
வெள்ளம் போல் அவன் எப்படி வருவான்? நீங்க நில நிக்கவே முடியாத அளவுக்கு வருவான். ஒரு ஆளை பார்த்துட்டீங்க, ஒரு பெண்ணை பார்த்துட்டீங்க, ஒரு ஆம்பளை பார்த்துட்டீங்க, இல்ல ஒரு பொருளை பார்த்துட்டீங்க, ஒரு காரியத்தை யூடியூப்ல பார்த்துட்டீங்க, அப்புறம் அந்த அந்த அடக்கவே முடியாது. ஒண்ணு அதை அடையணும், அதை இச்சிக்கணும், அதை ஏதாவது ஒண்ணு பண்ணி ஆகணும். ஒரு வெறி, ஒரு மோகம், ஒரு வேகம், ஒரு அழுத்தம், ஒரு நிம்மதியில்லாத தன்மை, ஒரு படபடப்பு, ஒரு உந்து சக்தி காட்டாத்து வெள்ளம் போல வரும். அவனுக்கே தெரியும், எனக்கு மனைவி இருக்கு, எனக்கு பிள்ளைங்க இருக்கு, இல்லை எனக்கு புருஷன் இருக்கு, எனக்கு பிள்ளைங்க இருக்கு, அதெல்லாம் இருந்தாலும் கூட அந்த காட்டாத்து வெள்ளம் போல உள்ள வந்து அந்த மனுஷனை அப்படியே கொண்டு போயிடும். அந்த குடும்பம் அதனால சீரழியும், அந்த குடும்பம் நாசம். ஒரு மனுஷனை மட்டும் இல்லை, அந்த வெள்ளம் காட்டாத்து வெள்ளம் போல வரும்போது மொத்த வீடே அப்படியே கொண்டு போயிடும். வாசிங்க.
வெள்ளம் போல் சத்துரு வரும்போது கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார்.
ம் ஒரே ஒருவரால மட்டும்தான் சிங்கம் போல விழுங்கக்கூடிய பலன் சாத்தானுக்கு இருக்கா? இருந்துட்டு போட்டு வெள்ளம் போல வருதா? வரட்டு, நாம் பயப்படும். சங்கீதத்துல இருக்கு, நாம் பயப்படும். ஒரு நதி உண்டு. அது என்ன நதி தெரியுமா? ஜீவ தண்ணீர் உள்ள நதி. அது உள்ள அப்படியே ஓடும். அது பேரின்ப நதி. பரிசுத்த ஆவியானவருடைய தாகம் தீர்க்கக்கூடியதான அந்த நதி ஜீவ நதி. எப்பொழுதும் உங்களுக்குள்ள இருந்து அது வருமா, பலன் உள்ளதா இருக்கும், எதிர்க்கடுக்கு அங்க போயிடும். பிசாசுக்கு இடம் கொடுக்காதுங்க. எதிர்த்து நிலைகள் இருக்கு. இப்ப இச்சைக்குற சிந்தனை வந்தாலே அவன் செத்தான். ஏன்னா எதிர்த்து நிற்கிற திராணி அவனுக்குள்ள இல்லை. அது யாருக்குள்ளதான் வேதம் சொல்லுது. ஆனா உங்களால முடியுதா? முடியல. ஏன்? இவை எல்லாவற்றுக்கும் பலன் ஒரே ஒரு இடத்துல இருக்கு, கர்த்தருடைய ஆவியானவர், தேவனுடைய ஆவியானவர். சகரியா தீர்க்கதரிசன புஸ்தகம் நான்காவது அதிகாரம் ஆறாவது வசனம் தெளிவா சொல்லுது, வாம் பலத்தினால முடியாது, மாம்ச பராக்கிரமத்தினால முடியாது, ஆவினால மட்டும்தான் முடியும்.
அப்பொழுது அவர் செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலேயே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்.
அவர் பொய் உரையாத தேவன். அப்போ ஆண்டவரே எனக்கு இச்சையை மேற்கொள்ளணும். டே மடையா, உனக்கு நான் சொல்லிட்டேனே, உன் மாம்ச பலத்துல நிக்காத, உன் மாம்ச பராக்கிரமத்துல நிக்காத, குப்பைன்னு விடு, சாஷ்டாங்கமா கால்ல விழு, ஒவ்வொரு நாளும் கால்ல விழு. அணு தினமும் சாகுறேன்னு சொன்னாரு. அதுக்கு அர்த்தம் என்ன? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு உறுப்பையும் தேவனுக்கு படைத்து, இந்த உறுப்புனால பாவம் செய்ய மாட்டேன், இந்த உறுப்புனால பாவம் செய்ய மாட்டேன், சிந்தனைக்கு பாவத்துக்கு இச்சைக்கு இடம் கொடுக்க மாட்டேன். அதான் அனுதினமும் சார். ஒரே நாள் சாகிறது ரொம்ப ஈஸி. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேளையிலும் ஒவ்வொரு சூழ்நிலையும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு காரியத்திலையும் தேவனே எனக்கு போதும், தேவனே எனக்கு போதும் சொல்லி சிலுவையை முன்னாடி வைத்து தன்னை வெறுத்து சிலுவையை சுமந்து பின் செல்றதுதான். தெளிவா சொல்லிட்டார், உன்னால முடியாது, ஆனா தேவனுடைய ஆவினால முடியும். அந்த ஆவியானவர் பெற்றுக்கொள்ள உங்களுக்கு விருப்பம் இல்லை.